ஒருவேளை தொழுகைக்கு பின்னாலே சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் மூலமாக நாம் அல்லாஹுவை மகிமைப்படுத்துகிறோம். தொழுகையிலே அல்லாஹுவை மகிமைப்படுத்துகிறோம். இன்னும் எத்தனையோ சந்தர்ப்பங்களிலே அல்லாஹுவை நாம் பெருமைப்படுத்துகிறோம். அல்லாஹ் என்ன விரும்புகிறான் என்றால், தன்னை சிறப்பிப்பது போன்று, தன்னை மகிமைப்படுத்துவது போன்று தன்னுடைய திருத்தூதரையும் சிறப்பிக்க வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹும் மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் அல்லாஹ் மீது ஸலவாத்தும் சலாமும் உரையுங்கள் என்று அல்லாஹுவே தன்னுடைய திருமறையிலே உத்தரவு பிறப்பிக்கிறான். நாம் அல்லாஹுவை எந்த அளவுக்கு திக்ரு செய்கிறோமோ அதே போன்று நாம் நிறைய சலவாத்துகள் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சலவாத்தில் நிறைந்த ஒரு பரக்கத்து இருக்கிறது. சலவாத்து சொல்லி நம்முடைய முகத்திலே நாம் தேய்த்து கொண்டோம் என்றால் முகம் மிகவும் பொலிவானதாக இருக்கும், ஜீனத்தாக அழகானதாக இருக்கும். சலவாத்தினுடைய மகிமை பற்றி தப்சீர் ஹதீஸ் விளக்க உரைகளிலே மிகவும் விரிவான முறையில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சலவாத்துகள் சொல்வதன் மூலமாக நமக்கு ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும், ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும், நல்ல ஞாபக சக்தி உண்டாகும், நினைவாற்றல் உண்டாகும், வீட்டிலே ஒரு பரக்கத்து உண்டாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்றால், நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், நாம் சலவாத்து சொல்லி துவா தொடங்கி சலவாத்து சொல்லி துவாவை நிறைவு செய்யும் போதுதான் நம்முடைய தேவைகளே நிறைவேறும், நம்முடைய துவாக்களே அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் வாயிலாக எடுத்துரைக்கிறார்கள். அதில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள், பலகனி அன்ன துவா யுஹ்பசு பைன ஸமா வல் அர்த். எனக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது, துவா என்பது விண்ணுக்கும் மண்ணுக்கும் மத்தியிலே அது தடுத்து நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கும். லா யசாது மின்ஹு ஷை, நாம் கேட்கிற துவா எதுவும் அல்லாஹ்வின் பக்கம் சென்றடையாது. ஹத்தா யுஸல்லா அலன் நபி ஸல்லல்லாஹு, நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்ற வரை என்று அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துரைக்கிறார். துவாவுக்கு முன்னாலே நாம் சலவாத்து சொல்லி துவாவை தொடங்குகிறோம். துவாவை நிறைவு செய்யும் போது சலவாத்து சொல்லி நாம் நிறைவு செய்வதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், சலவாத்து இல்லாமல் நாம் துவா செய்தோம் என்றால் அந்த துவா விண்ணுக்கும் மண்ணுக்கும் மத்தியிலே அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். சலவாத்தினுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக அந்த துவா அல்லாஹ்வை சென்று அடைந்து நாம் கேட்ட அந்த துவாக்களுடைய ஒரு பரக்கத் ஏதோ ஒரு வகையிலே நமக்கு அது பலன் கொடுத்து கொண்டிருக்கும், எதிரொலித்து கொண்டிருக்கும். சலவாத்திற்கு இந்த அளவுக்கு என்ன இருக்கிறது, ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது.
ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த அந்த ஹதீஸைத்தான் நாம் தலைப்பிலே ஞாபகப்படுத்தினோம். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள், பஹீலு மன் துகிருத்து இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய. பஹீல் என்றால் யார்? கஞ்சன் என்றால் யார்? என் பெயர் சொல்லப்பட்டு அவனிடத்தில் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு என் மீது சலவாத்து சொல்லவில்லையே, அவன் கஞ்சன் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரவாஹு துர்முதி. நாம் விளங்கி வைத்திருப்பது கஞ்சன் என்றால் கையிலே பணம் இருக்க அந்த பணத்தை பிறருக்கு ஈந்து வழங்காதவர் கஞ்சன் என்று நாம் என்ன செய்திருக்கிறோம், விளங்கி வைத்திருக்கிறோம். ஒருவர் கல்வியாளராக இருக்கிறார், தம்முடைய கல்வியை பிறருக்கு வழங்குவதிலே அவர் கஞ்சத்தனம் பண்ணினால் அவரையும் நாம் கஞ்சன் என்று நாம் சொல்லுவோம், விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பஹீலுக்கு ஒரு புது விளக்கம் தருகிறார்கள். இவனும் பஹீல் தான். யார்? என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு என் மீது சலவாத்து சொல்லாதவனும் பஹீல் என்கிறார்கள். என்ன காரணம்? ஏன் அவனை பஹீல் கஞ்சன் என்று ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டால், கஞ்சனுக்கு உண்டான ஒரு ஒரு நஷ்டம் இவனுக்கு ஏற்படும். சாதாரணமாக கஞ்சர்களுக்கு என்ன நஷ்டம் உண்டாகும், அந்த நஷ்டம் இவனுக்கும் ஏற்படும். அது என்ன நஷ்டம் என்று கேட்டால், சலவாத்தினுடைய பரக்கத்தை இவன் அடைய முடியாமல் போய்விடுகிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் உரைக்கின்ற போது அதற்கு சலவாத்து சொல்லாமல் இருக்கிற போது அந்த சலவாத்தினால் என்ன ஒரு பரக்கத் கிடைக்குமோ அந்த பரக்கத் கிடைக்காமல் போகிறது. லட்சோப லட்ச ஹாஜி பெருமக்கள் புனித மதீனாவை நோக்கி படையெடுக்கிறார்கள். Mecca to Medina, Jeddah to Medina செல்லுகிற போது ஆயிரக்கணக்கான சலவாத்துகள் சொல்லிக்கொண்டே போவார்கள். புனித மக்காவை நோக்கி வருகிற போது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் சொல்வார்கள். ஆனால் புனித மதீனாவை நோக்கி சொல்லுகிற போது அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது என்கிற சலவாத்தை சொல்லிவாறு போவார்கள். லட்சோப லட்ச மக்கள் ஒரு பக்கம் லப்பைக் சொல்லி அல்லாஹ்வை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றால், மறுபக்கம் அதே லட்சோப லட்ச மக்கள் என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது ஆயிரம் ஆயிரம் சலவாத்துக்கள் சொல்லி லட்சோப லட்ச சலவாத்துக்கள் சொல்லி என்ன செய்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை மகிமைப்படுத்துகிறார்கள். என்ன காரணம்? எந்த அளவுக்கு நாம் சலவாத்து சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்துகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருப்பான். என் மீது நீங்கள் ஒரு சலவாத்து சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது பத்து சலவாத்துகள் சொல்கிறார். குறிப்பாக அன்பான பெருமக்களே, வெள்ளிக்கிழமை வருகிற போது நம்மால் எந்த அளவுக்கு அதிகம் அதிகம் சலவாத்துகள் உரைக்க முடியுமோ, ஒரு நூறு சலவாத், ஒரு ஆயிரம் சலவாத், பள்ளிவாசலுக்கு வந்துவிட்டால் மனசுக்குள் சலவாத்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைக்கிறார்கள், உங்கள் நாட்களிலே மிகச் சிறந்த நாள் ஜும்மா நாளும், அந்த நாளிலே நீங்கள் அதிகம் சலவாத்து உரையுங்கள். என்ன காரணம்? நீங்கள் சொல்லுகின்ற சலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்றார்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம், தாங்கள் இறந்து விட்டால் மண்ணோடு மண்ணாக மக்கி போய் விடுவீர்களே, எப்படி நாங்கள் சொல்லுகின்ற சலவாத்துகள் உங்களுக்கு எடுத்துரைக்கப்படும் என்று சத்திய சஹாபாக்கள் கேட்டபோது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலுரைத்தார்கள், இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அர்தி அஜ்சாதல் அன்பியா, அல்லாஹ் பூமியின் மீது நபிமார்களுடைய அந்த புனித உடம்புகளை ஹராமாக ஆக்கி விடுகிறான். மண் தின்னாது. சத்திய தூதர்கள், இறை தூதர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய உடம்புகளை மண் தின்னாது. அப்படியானால் அவர்கள் அப்படியே அந்த பரிசுத்தமான உடம்போடு அவர்கள் இன்னும் இரு இந்த நிமிஷமும் இருந்து கொண்டிருக்கிறார். கியாம நாள் வரை இருப்பார்கள். நம்முடைய உடம்பு வேண்டுமானால் கபறுகளில் வைக்கப்பட்ட சில நாட்களில், சில மாதங்களில், சில ஆண்டுகளில் மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடலாம். ஆனால் இறை தூதர்களுடைய அந்த உடம்புகள் மண் தின்னாதவாறு மண்ணுக்கு அல்லாஹ் அதை ஹராமாக்கி விடுகிறான். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரைத்த அந்த ஹதீஸ் அபூதாவுதிலே பதிவாகி இருக்கிறது. எனவே நாம் சொல்லுகின்ற அந்த சலவாத்துக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் மீட்டு கொடுக்கப்பட்டு இந்த சலவாத்துகள் எடுத்துரைக்கப்படுகிற போது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ ஷஃபாத்து கிடைக்கிற காரணத்தினால வெள்ளிக்கிழமை இரவு வருகின்ற போதே நாம் அதிகம் அதிகம் சலவாத்துகள் சொல்வதன் மூலமாக இந்த ஹதீஸிற்கு நாம் உயிர் கொடுக்க முடியும்.